நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா ஆயா, நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா. அம்மா உன்னை பகைத்து விட்டா நீ கொலகாரி. காண்பவர்க்கோ காணமையில், அவ கணிபவர்க்கோ பெருநெருப்பு. யாருக்கும் அடங்காத இந்த கானகத்து படிநெருப்பு. மாசி ஒரு மாதத்தில அம்மா, மாசி ஒரு மாதத்தில சிவன் ராத்திரி அமாவாசை. இந்த அமாவாசை நேரத்தில இந்த ஆயா பிரம்மன் சிரசறுத்து, அம்மா நீ பிரம்மன் சிரமறுத்து பித்து வரிதான் பிடித்து கொள்ளையின்னா கொள்ளையம்மா, அது மாயான கொள்ளையம்மா. இந்த மாயான கொள்ளையில இந்த பரமேஸ்வரி, இந்த பரமநீலி, இந்த சிவபார்வதி. ஆனா அவ எப்படி தெரியுமா? அங்க நடல சூடலையம்மா, நடல சூடலை.